Welcome to my V3 channel. My V3 சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா டெய்லி நீங்கள் வேடை பார்த்தீங்கன்னாக்கா அதில் வர இன்கமில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். மந்த்லி ஒரு 200 300 நீங்கள் இதில் ஏர்ன் பண்ணலாம். ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ தான். நீங்கள் எதுவும் டாப் அப் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் ஐடி ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் விளம்பரத்தை நீங்கள் இதிலே ஃப்ரீயாக பார்க்கலாம். எந்த ஒரு அமௌண்ட்டும் கட்ட வேண்டியதில்லை. உங்களுக்கு வருமானம் அதிகமாக தேவை அப்படின்னா மட்டும் நீங்கள் டாப் அப் பண்ணி உங்களுக்கு இன்கம் அதிகமாக இருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஆஸ் யூஸ்வல் நீங்கள் ரெகுலராக விளம்பரம் பார்த்தீங்கன்னா போதும். உங்களுக்கு டெய்லியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்கம் ஆட் ஆகிட்டு இருக்கும். 5 ரூபா 7 ரூபா வரைக்கும் ஆட் ஆகும். சும்மாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி 5 ரூபா ஆட் ஆகும். ஸோ அந்த 5 ரூபா வச்சு நீங்கள் மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பேக்கேஜ் அதிகமாக இருக்குது, அதை கொஞ்சம் சின்ன பேக்கேஜ் போட்டு நீங்கள் டெய்லி ஒரு 7 ரூபா பண்ணால் கூட மாதம் ஒரு 200 250 ரூபா வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அதை வச்சு நீங்கள் மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். மறக்காம நம்ம க்ரீன் ரிச் யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அது பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல்ரெடி செட் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வீடியோ இருக்குது. இதே மாதிரி தான் நீங்கள் வீடியோ ஒவ்வொரு தடவை ஓப்பன் பண்ணி பார்க்கணும்.
நண்பர்களே, வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைய நினைப்பவரா நீங்கள்? உங்களுக்காக நமது மைவி3 உருவாக்கி தந்துள்ள அதி அற்புதமான வாய்ப்பு தான் இந்த ஸ்டார் கிரேட் ப்ரொமோஷன்ஸ் மற்றும் அது சார்ந்த வருமான வாய்ப்பு. அதை பற்றி இப்போது பார்ப்போம். இந்த வாய்ப்பை பயன்படுத்த விரும்பினால் ஓப்பனிங் மெம்பராக இணைந்த நீங்கள் முதலில் எஸ்ஜி, அதாவது ஸ்டார் கிரேட் மெம்பராக மாற வேண்டும். இதற்கு நிறுவனம் 3 வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கியுள்ளது. முதலாவதாக, நமது ஆப்பில் வருகின்ற விளம்பரங்களை பார்த்து அதன் மூலம் வருமானம் ஈட்டி கேஷ் வாலெட்டில் என்று 100 ரூபாயை மொத்தமாக சேர்க்கிறீர்களோ அப்பொழுது நீங்கள் எஸ்ஜி ஆக மாறிவிடுவீர்கள். இரண்டாவதாக, நம் நிறுவனம் சந்தைப்படுத்தும் 480 ரூபாய் எம்ஆர்பி கொண்ட ஃபேஸ் கேர் பேக், அதை 360 ரூபாய் கொடுத்து பர்ச்சேஸ் செய்வதன் மூலம் பிஎம் மற்றும் எஸ்ஜி ஆக முடியும். மூன்றாவதாக, நம் நிறுவனத்தில் உள்ள பொருட்களை நம் நிறுவனத்தின் ஏதேனும் ஒரு ஸ்டோரில் சென்று 100 ரூபாய்க்கு மேல் பர்ச்சேஸ் செய்தால் கூட எஸ்ஜி ஆக முடியும். மேற்கொண்டு உங்களுக்கு எத்தனை நபர்களை வேண்டுமானாலும் ஓஎம் ஆக நேரடியாக உங்களுக்கு இணைத்துக் கொள்ளலாம். அப்படி நீங்கள் நேரடியாக அறிமுகப்படுத்திய ஓஎம் உறுப்பினர்களில் யாரேனும் 3 நபர்கள் எஸ்ஜி ஆக மாறும் பொழுது SG1 promotion மட்டுமல்லாது 15 ரூபாய் ப்ரொமோஷன் வருமானமும் கிடைக்கும். இதே போல் உங்களுக்கு நேரடியாக உள்ள நபர்களில் யாரேனும் 3 நபர்கள் SG1 ஆக ப்ரொமோஷன் ஆகும் பொழுது அதன் மூலம் உங்களுக்கு SG2 promotion கிடைப்பதோடு கூடுதலாக 45 ரூபாய் ப்ரொமோஷன் வருமானமும் கிடைக்கும். உங்களுக்கு நேரடியாக உள்ள நபர்களில் 3 பேர் SG2 முடித்தால் உங்களுக்கு SG3 ப்ரொமோஷனோடு ப்ரொமோஷன் இன்கமாக ரூபாய் 135 வழங்கப்படும். உங்களுக்கு நேரடியாக உள்ள நபர்களில் யாரேனும் 3 நபர்கள் SG3 promotion முடித்தால் உங்களுக்கு SG4 ப்ரொமோஷனோடு ப்ரொமோஷன் இன்கமாக 405 ரூபாய் கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஸ்பெஷல் ரிவார்டாக ஒரு இரவு ஒரு பகல் ஸ்டார் கேட்டகரி ரெசார்ட்டில் ஒரு ட்ரிப்பும் கிடைக்கும். உங்களுக்கு நேரடியாக உள்ளவர்களில் யாரேனும் மூன்று நபர்கள் SG4 promotion முடித்தால் உங்களுக்கு SG5 promotion மற்றும் ப்ரொமோஷன் இன்கமாக 1215 ரூபாய் கிடைக்கும். மேலும் ஸ்பெஷல் ரிவார்டாக கோட்டேலி ரீசார்ஜுக்காக ரூபாய் 600 தொடர்ந்து 12 ஆண்டுகள் கிடைக்கும். உங்களுக்கு நேரடியாக உள்ள நபர்களில் யாரேனும் மூன்று நபர்கள் SG5 promotion முடித்தால் உங்களுக்கு SG6 ப்ரொமோஷனோடு ப்ரொமோஷன் இன்கமாக ரூபாய் 3645 கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஸ்பெஷல் ரிவார்டாக ரூபாய் 20,000 மதிப்புள்ள ஒரு மொபைல் போனும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நேரடியாக உள்ளவர்களில் யாரேனும் மூன்று நபர்கள் SG6 promotion முடித்தால் SG7 ப்ரொமோஷனோடு ப்ரொமோஷன் இன்கமாக ரூபாய் 10,935 கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஸ்பெஷல் ரிவார்டாக 4 இரவு 5 பகல் ட்ரிப் கொண்ட ஒரு வெளிநாடு சுற்றுலாவும் கிடைக்கும். இதைத் தொடர்ந்து உங்களுக்கு நேரடியாக உள்ளவர்களில் யாரேனும் மூன்று பேர் SG7 முடித்தால் உங்களுக்கு SG8 ப்ரொமோஷனோடு கேஷ் ரிவார்டாக 32,805 ரூபாய் கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஸ்பெஷல் ரிவார்டாக 1.5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள புத்தம் புதிய பைக் கிடைக்கும். உங்களுக்கு நேரடியாக இணைந்த நபர்களில் யாரேனும் மூன்று நபர்கள் SG8 முடித்தால் SG9 ப்ரொமோஷனோடு ப்ரொமோஷன் இன்கமாக ரூபாய் 98,415 கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஸ்பெஷல் ரிவார்டாக 6 சவரன் தங்கம் அதிகபட்சம் 3 லட்சம் ரூபாய் வேல்யூக்குள் கிடைக்கும். உங்களுக்கு நேரடியாக உள்ளவர்களில் யாரேனும் மூன்று நபர்கள் SG9 promotion முடித்தால் உங்களுக்கு SG10 ப்ரொமோஷனோடு கேஷ் ரிவார்டாக 2,95,245 ரூபாய் கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஸ்பெஷல் ரிவார்டாக 6 லட்சம் ரூபாய் மதிப்பு கொண்ட பிராண்ட் நியூ காரும் கிடைக்கும். உங்களுக்கு நேரடியாக உள்ளவர்களில் யாரேனும் மூன்று நபர்கள் SG10 promotion முடித்து விட்டால் உங்களுக்கு SG11 ப்ரொமோஷனோடு ப்ரொமோஷன் இன்கமாக 8,85,735 ரூபாய் கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஸ்பெஷல் ரிவார்டாக வாழ்க்கை முழுவதும் டென்ஷன் இல்லாமல் இருப்பதற்காக 12 லட்சம் ரூபாய் ஒர்த்து கொண்ட பென்ஷன் பாண்டும் உங்களுக்கு வழங்கப்படும். உங்களுக்கு நேரடி இணைந்தவர்களில் யாரேனும் மூன்று நபர்கள் SG11 ப்ரொமோஷனை முடித்து விட்டால் உங்களுக்கு SG12 ப்ரொமோஷனோடு ப்ரொமோஷன் இன்கமாக 26,57,205 ரூபாய் கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஸ்பெஷல் ரிவார்டாக 36 லட்சம் ரூபாய் மதிப்பு கொண்ட புதிய வீடும் உங்களுக்கு வழங்கப்படும். இந்த வாய்ப்பை ஒரு நபர் முழுமையாக பயன்படுத்தி SG 12ஐ முடித்திருப்பாரேயானால் அவருக்கு கிடைத்திருக்கின்ற கேஷ் ரிவார்டின் அளவு மட்டுமே 39 லட்சம் ரூபாய்க்கு மேல் இருக்கும். அது மட்டுமல்லாது ஸ்பெஷல் ரிவார்டின் அளவும் 60 லட்சம் ரூபாய்க்கு மேல் இருக்கும். இரண்டையும் சேர்த்து பார்த்தால் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு மேல். இந்த அச்சீவ்மெண்ட்டை நீங்கள் முடிப்பதற்கு எந்த ஒரு லெவலுக்கும் எந்த ஒரு கால நிர்ணயத்தையும் நிறுவனம் நிர்ணயிக்கவில்லை. யாரால் எப்போது முடியுமோ அப்போது அச்சீவ் செய்து அனைத்தையும் பெற்றுக் கொள்ளலாம். இந்த அச்சீவ்மெண்ட்டை நீங்கள் அடைவதற்கு SG ஆக இருந்தாலே போதுமானது. ஆனால் அதை பெற விரும்பும் பொழுது குறைஞ்சபட்சம் BM ஆக இருக்க வேண்டும். இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பு கையில் கிடைத்திருக்கிறது என்றால் அனைவரும் முயற்சி செய்து பார்க்கலாம் தானே? முயற்சி செய்யுங்கள். முயற்சி திருவினையாக்கும். முயற்சிக்கும் அத்தனை பேத்துக்கும் நிறுவனத்தின் வாழ்த்துக்கள். வணக்கம்.
அது ஒரு அம்மா புக்கு. ஆ சரி, வெளியில் பிள்ளைங்களாம் காணோமா? எங்கே இருக்காங்கம்மா? சரி சரி சரி, சரிங்கம்மா. சரி, தானே பண்ணலங்கம்மா. ஸ்கூல் சாயந்தரம் வந்து பண்ணலான்றது எடுக்கல.
ஏய் கம்முனு இரு மௌனி.
விட்டுருவேன்.
ம்.
அது மட்டும் ஊட்டி விட்ருங்க, நான் அவங்களை பார்த்துட்டு வரேன். நாளைக்கு ப்ரேயரில் வேறு சொல்லணும்.
ஊசி போட்டுக்கிறியா?